கடைசியா பிறகு அவங்க CID இந்த ஏர்போர்ட்டுக்கு CID இருக்கிறாங்க. அந்த கஸ்டடியில எங்களை ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்தவங்க.
தம்பி நீங்கள் எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு போட்டு விடுங்கோ, நான் இதை கிளியர் பண்ணி விடுறேன்.
ஒரு மணித்தியாலத்துல கிளியர் பண்ணி ஒரு என்னன்னு சொல்ற, வாஷ்ரூம் போகணும்னு சொன்னா கூட எங்களுக்கு பின்னாலே வெறி வினவே.
ஒரு மனத்தியத்தில் கிளியர் பண்ணி விடுவேன்.
இங்க எங்களை ஜெயிலுக்கு விட போறாங்களோ, அங்க இருந்து கேஸ் நடக்குமோ, இங்க இருந்து இது நடக்குமோ, ஐயோ கடவுளே, வாழ்க்கையில ஒரு மரண பயம், ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, என்ன எனக்கு நடக்க போகுது இந்த வாழ்க்கையில அடுத்த கட்டம், இவரை பாப்பனா இல்லை இவருக்கு அங்க எதுன்னு, இவர் சும்மாவே கொஞ்சம் எமோஷனல் ஆனால் எதுக்கு எனக்குன்னு சொன்னா இவருக்கு அங்க ஏதாச்சும் ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருமா? இருளுக்குள்ள இருந்து வெளியில வாரத்துக்கு பெரிய உதவின அந்த உள்ளங்கள்ன்றது அந்த அண்ணாவும் அந்த அங்களும் மட்டும்தான்.
ரொம்ப நன்றி. அனைத்து என்னுடைய நல் உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
நீங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்களேன்னு, அதே போல் நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கிறோம். இந்த காணொளி வந்து எதை பற்றி இருக்க போதண்டா, உண்மையிலேயே சொல்கிறேன், எங்களோட வாழ்க்கையில் மிகவும் ஒரு மறக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் என்ன, அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஒரு விழிப்புணர்வு என்று சொல்லலாம். கண்டிப்பாக இந்த காணொளி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மிகவும் மிகவும் ஒரு பிரயோசனமாக இருக்கும்.
நிச்சயமா
என்ன அப்போ இந்த காணொளி அதை பற்றி தான் இருக்க போது. காணொளிக்கு போகிறதுக்கு முன்னம் காணொலியை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மறக்காமல் எங்களுடைய காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானே அமர்த்திட்டு பாருங்கண்ணே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா ரஞ்சனி, அது வந்து எங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, இந்த வீடியோவால் எங்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு வருமானம் ஒன்று வருகுது. மேலதிகமாக இன்னும் என்னென்னா, இன்னும் எங்களுக்கு வீடியோக்குள்ளே போடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக
அந்த உந்த சக்தியை தாரது வந்து அந்த ஒரு சப்ஸ்கிரைப் பண்றது தானே என்ன.
சப்ஸ்கிரைப்பும் நீங்கள் பார்க்குற அந்த வியூவர்ஸும் என்ன, அந்த லைக்ஸும் என்ன, அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்குற அந்த பேர் ஆதரவை வந்து எங்களுக்கு இன்னும் இன்னுமாக நீங்கள் தந்து கொண்டிருக்கிறதுக்காக உங்களுக்கு எல்லாருக்குமே மிகுந்த நன்றி. என்ன ஓகே, அப்போ இந்த காணொளி வந்து எதை பற்றி என்றால் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், மிகப்பெரிய ஒரு இருள் என்று சொல்லலாம்.
நன்றிகள்.
இதிலிருந்து நாங்கள் இப்போ தப்பிட்டு வந்துட்டோம். என்ன இப்போ எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி தான், எல்லாருக்குமே நீங்கள் எல்லாருமே விரும்புவீங்களே. அங்கே இருக்கிற சுவிஸ்லேயோ இல்லாட்டிக்கு யூரோப்பில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ஆசை என்ன, எங்களுடைய மனைவி, எங்களுடைய காதலி, எங்களுடைய அம்மா எல்லாருமே வெளிநாட்டுக்கு கூப்பிடணும், அவையில் வந்து இங்கே கூப்பிட்டு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும். என்ன அதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2018 போயிட்டேன்னா, அப்போ போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கேம்பில் இருந்து கொண்டு இருந்தேன். என்ன அப்போ அந்த டைம் வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் மெக்டொனால்டு 2022 21 அந்த காலப்பகுதியில். அப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு அவர்கிட்ட மனைவியை வந்து அவர் ஏஜென்ட் மூலம் கூப்பிட்டுட்டார்.
அப்போ எல்லாருக்கும் இருக்கிற அதே உணர்வு தான், நானும் உடனே கூப்பிட்டுருவோணும். அப்போ அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக எனக்கு அமைஞ்சிட்டு அந்த சந்தர்ப்பம். அப்போ நான் அப்போ அவர்கிட்ட ஏஜெண்டை அப்படியே கதைச்சு அவரோட பேசி ஓகே என்ன மாதிரின்னு சொல்லி அப்போ அவர் சொன்னார், இப்படித்தான், அதாவது ஒரு மலேசியன் புத்தகம் ஒரு டூரிஸ்ட் விசா மாதிரி போகிறதாண்டு.
புத்தகம்.
இப்போ அந்த டைம் வந்து முன்ன பின்ன எதுவுமே நான் விசாரிக்கல. ஏன்னாண்டா அவர் வந்துட்டார் தானே, என்னுடைய ஃப்ரெண்டுன்ற மனைவி வந்துட்டாவல்லோ. அப்போ நான் அந்த நம்பிக்கையில் இவர் சொல்கிறத வந்து நான் வடிவாக நான் காதுக்குள்ள எடுக்கல. அப்போ ஓகே இப்போ இதுக்கும் அவள் வந்த மாதிரி இவா வந்துடுவான்ற ஒரு நம்பிக்கையில் இப்போ எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு வந்துருந்தேன். வேண்ட பாஸ்போர்ட்ல இருந்து அவர் கேட்ட அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ என்ன அது இதுண்டு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அவர் ஓகே சரி இந்தா எல்லாம் ஓகே ஆண்டுட்டு ஒரு 2 கிழமையும் இல்லை என்ன இந்த ஓகே வலிக்கணும்னு சொல்லி இவா ஓகே போயிட்டா, கொழும்பு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாங்கடா அம்மாக்களோட.
ம்.
இன்னொன்றும் என்னண்டா முன்னுக்கு காசு இல்லை என்ன, உங்க முன்னுக்கு காசு ஒன்றும் வாங்கல, ஒரு ரூபா வாங்கல.
ம். காசு ஒன்றும் ஒரு ரூபாயும் இல்லை. நீங்க இறங்கினோடனே தாங்கோண்டு இந்த ஆசை வார்த்தைகளை அதிகமா எங்களுக்கு விதைச்சு நாங்களும் போயிடணும்ன்ற ஒரு ஏக்கத்தோட இருந்த அந்த ஒரு தன்மை.
ஓ
வயசும் எங்களுக்கு அப்ப சின்ன பிள்ளைகள். அப்ப எங்களுக்கும் அந்த எங்களை தான் மிக மிக பெரிய பிள்ளை.
இல்லை
நாங்கெல்லாம் ஆழமா யோசிச்சிருக்க வேணும். என்ன
இல்லை அதுதான் அதான் சொல்லி நினைஞ்சேன். எங்களுக்கு ஒரு பைக்கோணம் வினம், அதோட எங்களுக்கு ஒரு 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 எங்களுக்கு வேண்டியது ஒன்று நடக்க போதுன்றும் போது எங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அது எங்களுக்கு மண்டைக்கு ஏற போறது கிடையாது.
ஆழம் பார்த்து கால் வைக்கணும்னு சொல்லி என்ன அதுதான்.
அதே மாதிரி அந்த சந்தர்ப்பத்துல அவ்வளவு ஒரு முட்டாளா இருந்துட்டு இருந்தாங்க.
அது ஏன்னா அந்த அக்கா வந்து இறங்கிட்டாலோ அதனால எங்களுக்குள்ள அந்த ஒரு நான் போயிருவேன், இவ நான் வந்துருவேன் இவரும் சரியா சந்தோஷப்படுது ஆசைப்பட்டது.
அந்த ஒரு இதுல
நானும் அந்த ப்ராசஸ் நடக்கே என்ன மனநிலை எப்படின்னா நான் இதை சுவிசில நிக்கிறேன், நிக்க போறேன்.
எனக்கு நல்ல ஞாபகம் நிரஞ்சனி இங்கிருந்து அம்மா எல்லாமே இங்கிருந்து பஸ் பிடிச்சு அங்க வரும்போது நிரஞ்சனிக்கு சந்தோஷமாட்டா அப்படி சொல்ல முடியாது, இந்தா நான் சுவிஸ்ல நிக்கிறேன், இந்தா நான் இப்ப சுவிஸ்ல இப்ப ஏறுறேன் அப்படி என்ற ஒரு இதுல. அப்ப எனக்கு இன்னும் ஒன்று எங்களுக்கு என்னன்னா ஒரு சதமும் காசு இல்லையல்லோ. அதுதான் நான் இன்னும் எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தேன், முன்னுக்கு ஒரு சதமும் காசு இல்லைன்னா இது ஏமாற்றம் இல்லை அப்படி இப்படின்னு.
உம்
அப்போ பார்த்தீங்கன்னா சரி ஓகேயா, அப்போ பாஸ்போர்ட் எங்கேன்னு கேட்க இவாண்ட பாஸ்போர்ட் ஓகே இருக்குது. அப்போ அந்த மலேசியன் பாஸ்போர்ட் இருக்கு, அது வந்து இப்போ இல்லை, அந்த டைமுக்குள்ள உங்களுக்கு எல்லாம் வேறுமா அப்படின்ட்டு.
அதெல்லாம் அந்த டைம் உங்களுக்கு வரும், வரும், நீங்க ஒன்றும் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தாங்களே என்ன.
அப்போ சரி இப்போ உங்களுக்கு ஒரு ஓட்டி ஒன்று வருவினம், அவை எல்லாம் உங்களுக்கு ஒரு எல்லாமே செய்யணும் அப்படின்ட்டு. ஓகே என்னப்ப ஏறிட்டேன் நான் ஃப்ளைட்டுக்குள்ளே. அப்போ ஏறி
நான் ஃப்ளைட்டில் அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வாழ்க்கையில ஃப்ளைட் போனது. எனக்கு ஏதோ ஃப்ளைட்ல ஏறி இருந்தாலும் இந்த நினைப்பு நான் சுவிஸ் இறங்கிடுவேன் சுவிஸ். அப்புறம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் ஃப்ளைட்ல இருந்து உங்களுக்கு நான் ஃபோன் எடுத்து இப்படி காட்டுறேன்.
காட்டு போட்டோ எல்லாம் இப்படி செல்ஃபி எல்லாம் உங்களுக்கு இதுல நான் போடுவேன் அந்த செல்ஃபி போட்டோக்களை.
அந்த அப்ப இவரும் உண்மையிலேயே நினைச்சது என்ன, நான் வந்து இறங்கிடுவேன், கடவுளே என்னன்னு சொல்ல.
சரியோ இல்ல
அந்த அனுபவம் வந்து இப்ப சிரிப்பா இருக்குது. ஆனா அந்த நேரம் அவ்வளவு ஒரு ஆசையா இருந்துச்சு.
அந்த டைம்
நான் இங்க இருந்து ஏறினது எந்த பாஸ்போர்ட் இலங்கை பாஸ்போர்ட்ல தான். அப்ப எனக்கு உண்மையிலேயே எனக்கு ஒண்ணுமே நடக்கிற விஷயம் விளங்க இல்லை, என்ன நடக்குது என்ன.
ம்
ஓகே நார்மலா எந்த இதுல நான் கிளியர் பண்ணி போறணுண்டு.
ம்
ஆனா ஃப்ளைட்டுக்குள்ளதான் இவ எல்லாம் ஃப்ளைட் பறக்க போது ஃபோன் எல்லாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டினா அதுக்கு பிறகுதான் அந்த தம்பிகிட்ட கொடுத்து எங்களுக்கு இன்னொரு பாஸ்போர்ட் ஒன்று தந்தினேன்.
ஓ
ஓ அப்போ எனக்கு அந்த பாஸ்போர்ட் தந்த உடனே நான் என்னடா ஏன் இப்படி செய்யணும், எனக்கு ஓ அதை பற்றி ஒரு அனுபவமும் இல்லை, ஒன்றுமே தெரியாது, இவரும் வெட்ட ஃபோன் பண்ணி வேலை செய்யாது, எப்படி சொல்றது கதையை இவருக்கு சொல்றது. எனக்கு அந்த பாஸ்போர்ட்டை பார்த்தோன்னே எனக்கு உடனே விளங்கிட்டுது, நான் சுவிஸ் போக மாட்டேன்னு.
ஏனண்டா அப்படி அது உங்களை மாதிரியே இல்லைண்ணே.
ஓ அது வந்து அது என்ன அந்த வேறு ஒரு ஆண்டு இது போட்டு அது நார்மலா யார் பார்த்தாலுமே சின்ன பிள்ளை பார்த்தா கூட சொல்லுங்க இது என்ன ஆர்ட் பாஸ்போர்ட்னு சொல்லி கேட்பேன். எனக்கு ஃப்ளைட்ல நான் பறக்குது ஃப்ளைட், அந்த பறக்கிறத ரசிக்கிறதா, நான் போய் இறங்க மாட்டேன்னு நினைக்கிறதா, இல்லைன்னு சொன்னா எனக்கு இதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஐயோ எப்படி இருக்கும்?
என் மனநிலை வந்து ரெண்டும் கட்ட நிலைமையா போயிட்டுது. இந்த ஃப்ளை பண்றதை ரசிக்கவும் இல்லாம என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம எனக்கு அது பார்த்தோன்னே விளங்கிட்டு இது வந்து எனக்கு எங்கேயோ ஒரு ஒரு பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லி எனக்கு நார்மலா விளங்கிட்டது பார்த்தோன்னே.
ஏன்டா அது உங்களுக்கு விளங்கிட்டுது. அப்ப இவளுக்கு டிரான்சிட் வந்து எங்க இருந்தேன்டா நேபாளத்துல. அப்ப நேபாளத்துல இவையல் போய் ரங்கினான். ரங்கேக்க இவாக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவாக்கு மனசுல அந்த ஒரு பெரிய ஒரு அந்தரம் உண்டு. அப்ப சரியாண்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்க ரங்கி இமிக்ரேஷன்னால போயினமே.
இமிக்ரேஷனுக்குள்ள ஃபர்ஸ்ட் கிளியர்
அப்ப இமிக்ரேஷன் கிளியர் பண்ணி போகும்போது அங்க வந்து பிடிச்சிட்டேன். அதை சின்ன பிள்ளை கூட பிடிக்கும், ஏன்டா முகம் இவாண்ட முகமே இல்லை.
அதுதான்.
அப்ப சரியாண்டுட்டு பார்த்தீங்கன்னா அப்ப அவங்க என்ன நடந்தது அதை சொல்லுங்க அப்ப நீங்கள்.
இமிக்ரேஷன்ல எங்களோட பாஸ்போர்ட்டை வாங்கி பார்த்தினோம்.
ம் ம்
இப்போ பாஸ்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு அவே சொன்னீங்கன்னா மங்காலவி ஒரு அறைக்கு ஒரு கையை காட்டணும், முதல்ல போயிருங்க, அவே இந்த மொழியும் வேறு. அப்ப எனக்கு விளங்கிட்டு கைகாலெல்லாம் நடுங்க வலிக்கிட்டு எனக்கு என்ன பார்த்தாலே நம்மள அவைக்கு தெரிஞ்சிருக்கும் இது பிரச்சனை தான். அப்ப சரின்னு போட்டு இப்ப நான் சிரிக்கிறேன். நான் அந்த இடத்துல எனக்கு உண்மையில ஒரு மரண பயம் நான் உண்மையில பார்த்துட்டு எனக்கு பயம் வந்துட்டு, நான் ஊருக்கு வருவேனா, உங்களை பார்ப்பேனா, எனக்கு என்ன நடக்க போகுது ஒன்றுமே தெரியல.
அச்சோ.
ஒரு ரூமுக்கு கொண்டு போய் வச்சிருந்தா ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸா வரியணும், உள்ள நிறைய பேர் ஒரு 15-20 பேர் வந்துட்டினோம். சரியான வெக்கமா போயிட்டு என்னன்னு சொன்னா இதோ களவு, பெரிய ஒரு களவெடுத்து அந்த குற்றவாளியில வந்து உண்மையில எனக்கு தெரியாது. நான் நினைச்சேன் இவங்க எந்த பாஸ்போர்ட் தான் நான் போக போறேன்னு. கடைசி வரைக்கும் எனக்கு அது தெரியல. அது எங்கட மடமத்தனை நாங்கள் நல்லபடியா விசாரிக்காதது, அது நாங்க விட்டதுதான் மிகப்பெரிய பிள்ளை.
ம் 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 ம்
பிறகு அவை கேட்க வலிக்கிட்டோம். நான் சொன்னேன் நோ இது எந்த இல்லத்தான், நான் ஒப்புக்கொண்டுட்டேன். அந்த தம்பி பேசாம இருந்தேன், நான் ஒப்புக்கொண்டேன்.
ம்
பிறகு அவரும் எல்லாம் ஒப்புக்கொண்டு பிறகு சொன்னாங்க ஏதோ ஏதோ எல்லாம் அவங்களோட மொழியில கதைச்சினோம். கதைச்சு போட்டு எங்களை கொண்டு ஒரு கஸ்டடி மாதிரி ஒரு ரூமுக்குள்ள போட்டு ஏதோ நாங்க பெரிய ஒரு குற்றவாளி மாதிரி அந்த அதுக்கு வெளியில ரெண்டு போலீஸ் அங்கது அவங்களோட போலீஸ் ஒரு ஒரு என்னன்னு சொல்ற, வாஷ்ரூம் போகணும்னு சொன்னா கூட எங்களுக்கு பின்னால வரி வினவே அப்படியா இருந்து பிறகு அவ சொல்லிட்டுனா இது உடனே எங்களை இலங்கைக்கு இல்ல இலங்கைக்கு ரிப்போர்ட் பண்ண பண்ண உங்களுக்கு நைட் வரைக்கும் சொல்ல இல்லை.
ம் ஜெயிலுக்குள்ள போலீஸ், அதான் இது டிபோர்ட் பண்ணணும்.
அப்ப எங்களோட வந்து அந்த மெட்டாவா சொல்ல வலிக்கிட்டா என்னண்டா ஓட்டி சொல்ல வலிக்கிட்டா, சரி இவங்களை எங்களை பிடிச்சி வச்சிருக்க போறாங்க, இப்படித்தானே இங்கதானே நீ எங்களை கொண்டு ஜெயிலுக்கு ஓ ஜெயிலுக்கு இல்ல ஒவ்வொரு எண்ணங்கள்லானே அவாவும் தானே சேர்ந்து இஞ்சி ஜெயிலுக்கு ஓட போறாங்களோ, இப்படித்தான் சில பேருக்கு நடக்கிறது.
ம் ஓட்டி பயப்படுத்த வலிக்கிட்ட இல்ல அவ எண்ணங்களோ
எனக்கு போன் வேலை செய்யல.
எப்படி இருக்கும் ரஞ்சா அந்த டைம்?
எந்த போன் எனக்கு உண்மையில அதிகமா போனை பற்றி பெருசா அந்த தெரியாது உண்மையிலேயே. அப்ப அந்த தம்பின்ற போன்ல இருந்தா இவருக்கு கால் பண்ணி சொல்ல பயம் இதா இருக்கு, இவரு எதுவும் யோசிப்பாரு. அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டேன் இப்படி இப்படி எங்களுக்கு சம்பவம் ஒன்று நடந்துட்டேன்னு சொல்லி. அப்ப சரின்னு பார்த்தா அது வரைக்குமே அவங்க சொல்லல எங்களை இலங்கைக்கு அனுப்ப போறோமா இல்ல என்ன செய்ய போறோம், அவங்களோட மொழி வேற ஃபர்ஸ்ட் ஒன்றுமே விளங்குது இல்லை.
ம் ம்
ஸோ சரின்னு போட்டு அந்த அக்கா பயப்படுத்தி கொண்டு இருக்கிற ஓட்டியக்கா இங்கே நாங்களை ஜெயிலுக்கு விட போறாங்களோ, அங்கே இருந்து கேஸ் நடக்குமோ, இங்கே இருந்து இது நடக்குமோ, ஐயோ கடவுளே, வாழ்க்கையில ஒரு மரண பயம், ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, என்ன எனக்கு நடக்க போகுது இந்த வாழ்க்கையில அடுத்த கட்டம், இவரை பாப்பனா இல்லை இவருக்கு அங்க எதுவும் இவர் சும்மாவே கொஞ்சம் எமோஷனல் ஆனால் எதுக்கு எனக்குன்னு சொன்னா இவருக்கு அங்க ஏதாச்சும் ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருமா அப்படியா அப்படின்னு எனக்கு எல்லா பக்கத்தாலும் பிரச்சனை. இங்க அம்மா பற்றி யோசிக்கிறேன், என்னை பற்றி யோசிக்கிறேன், இவரை பற்றி யோசிக்கிறேன். கடைசி ஒரு 4-5 மணிக்கு தான் அந்த ஒரு அந்த போலீஸ் அவை வந்து எங்களை சாப்பாடு வந்துட்டு சொன்னீங்கன்னா, உங்களை நாளைக்கு உங்களுக்கு இன்றைக்கு ஃப்ளைட் இல்லையாம இலங்கைக்கு போறதுக்கு, நாளைக்கு உங்களோட ஃப்ளைட்டில் உங்களை இலங்கைக்கு அனுப்ப போயிடும். அதுக்கு பிறகுதான் ஒரு பெரிய மூச்சு ஒன்று வந்துச்சு. எங்களோட நாட்டுக்குள்ள போனா ஏதோ வழியா நாங்கள் ஏதோ வெளியில வந்துடலாம்னு ஒரு நம்பிக்கை.
ஊருக்கு போனா காணுமன்ற ஒரு
ஊருக்கு நங்கட நாட்டுக்குள்ள போயிட்டா காணும், ஆற்ற கையில கால விழுந்திருந்தாலும் எங்கட நாடுன்னு சொல்லிக்கிறது ஓகே தானே, அடுத்த நாடுக்குள்ள இது எப்படி போறதுன்னு தெரியாது.
அப்ப சரியாண்டுட்டா இப்ப அம்மா எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு இப்ப என்னடா எனக்கு தெரியும், இப்ப பார்த்துட்டு இருக்கிறேன். ஓகே, இவையில் வந்து அந்த என்ன இடம் அது நேபாளத்துல போய் ஸ்ரீலங்காலேருந்து போற ஃப்ளைட் ஓகே, இப்போ இந்த டைம் வாங்கிடும்.
நேபாள
ஆனால் எனக்கு கோல் ஒன்றும் பெறையில. இப்போ நான் அம்மாட்ட எடுத்து கேட்குறேன், அம்மாவும் என்ன மறைச்சு கொண்டு இருக்கிறா. கடைசி அம்மா சொன்னா இப்படி நிரஞ்சனி இப்படிப்பட்டுட்டு தான் அப்படின்னு. என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை. ஏனெண்டா அதான் சொல்றது, எது இருந்தாலும் அதுக்கு பிறகுதான் நான் முடிவெடுத்தேன். நான் வாழ்க்கையில எல்லாமே 50க்கு 50, 50% நடக்கும், 50% நடக்காமலும் போகலாம். இது எனக்கு பெரிய ஒரு படிப்பினை எனக்கு இப்போ வரைக்கும். அப்போ எனக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை. எனக்கு அல்ல அல்ல அல்லன்னு அழுது, எனக்கு என்ன சொல்றது, அவ்வளவு எனக்கு கவலை. அப்போ சரி ஓகே, அப்போ நான் என்னென்ன எப்படி இருந்தாலும் நிரஞ்சனோட கதைச்சிடணும்.
அப்போ நிரஞ்சனி ஓகே ஃப்ளைட் ஏறுதாம் சரி திருப்பி ஸ்ரீலங்காண்டேக்கு எனக்கு ஒரு திருப்தி வந்துட்டு. ஏன்னாடா கள்ளமாக போனது பெரிய பிரச்சனையாயிடும். அப்போ சில அங்கே ஜெயிலுக்குள்ளே வச்சிருக்கணும், என்னடா அப்படி சில இடங்கள்ல நடந்திருக்கல்லோ. அப்போ எனக்கு அந்த ஒரு இது, அப்போ ஓகே தேவையில்லை நிரஞ்சனி ஊருக்கே போகட்டும் அப்படின்னு. அப்போ ஊருக்கு வந்தாச்சு. வந்துட்டு எனக்கு யாரோ எடுத்தது கோல் எடுத்து ஓகே. அப்போ நிரஞ்சனி இந்த குரல் கேட்டுட்டேன். அப்போ நிரஞ்சனி சொல்லுது, கண்ணா கவலைப்படாத, எங்க யோசிக்காதீங்க எல்லாமே ஓகே நான் வந்துட்டேன். இப்போ CID இதுக்குள்ளே இருக்கிறோம், நாங்கள் கஸ்டடிக்குள்ளே இருக்கிறோம், நாங்கள் எதை எப்படி இருந்தாலும் வெளியில் வந்துடுவோம்.
கஸ்டடிக்குள்ள
அப்போ சரி ஓகே ஓகே ஆண்டு. அப்போ உடனே நான் என்ன செய்தேன், அந்த ஏஜென்ட்டுக்கு அடிச்சிருந்தேன். அதுக்கு முன்னமே நான் ஏஜென்ட்டுக்கு அடிச்சுட்டே இருக்கிறேன், இவன் இந்த தொடர்பு இல்லை, தொடர்பு காண இல்லை, தொடர்பு காண இல்லை. அவன் எனக்கு உங்களுக்கு ஆன்சரே இல்லை. எனக்கு என்னடா இவன் ஆன்சர் பண்றான் இல்லையோண்டு எனக்கு இன்னும் பெரிய எனக்கு ஒரு கவலை, பெரிய ஒரு கவலைன்றது கூட அவ்வளோ ஒரு பயமா இருந்துச்சு எனக்கு.
பயம்.
அப்போ சரி என்று ஓகேன்னுட்டு அப்போ நிரஞ்சினி ஓகே சரி. அப்போ அம்மா அப்பவே கொழும்புல நிற்கணும் அம்மாவுக்கு. அப்போ சரியாண்டுட்டு திடீரென்று ஏஜென்ட் வந்து நான் கால் பண்ணினேன். கால் பண்ணி ஓகே சாரி தம்பி இப்படி பிரச்சனை நடந்தது, தான் வந்து பிஸியாக இருந்தான் அப்படி இப்படி. இப்போ நான் சொன்னேன், அண்ணா இப்படி ஸ்ரீலங்காவில் நிற்கணுமா, இப்போ CID கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், கஸ்டடிக்குள்ளே, என்ன செய்யறது? உடனே சொன்னார் எனக்கு, தம்பி நீங்கள் எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு போட்டு விடுங்கோ, நான் இதை கிளியர் பண்ணி விடுறேன்.
ஒரு மணித்தியாலத்துல கிளியர் பண்ணி
ஒரு மனத்தியத்தில் கிளியர் பண்ணி விடுவேன். அப்போ எனக்கு என்ன செய்கிறேன்னு ஒன்றுமா தெரியலை. என்னடா அப்பா இது 10 லட்சம் கேட்குற, இப்போ அந்த டைமில் என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. நீங்களா இருந்தால் கூட என்ன செய்ய முடியும்? எதுவுமே இல்லை. ஓகேன்ட்டு நான் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டேன், ஒரு 10 லட்சம் ரூபாய் காசை போட்டு விட்டேன். அப்போ அவர் ஓகே சரி இந்த ஒரு மணத்தியத்தில் கிளியர் ஆகுது. நானும் சரி ஒரு மணத்தியாலமாகுது, 2 மணத்தியாலமாகுது, 3 மணத்தியாலமாகுது, கோல் அடிக்கிறேன். கோல் அடிக்க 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 எங்க ஆன்சர்? அவ்வளவுதான் அவன், அவ்வளவுதான் அவன். அதுக்கு பிறகு அவனோட ஃபோன் நம்பர் ஒன்றும் வேலை செய்யலை, எல்லாம் பிளாக் பண்ணிட்டு போட்டான். அப்போ எனக்கு என்ன செய்யறது ஒன்றுமா தெரியல. அப்போ அம்மா அங்கே நிற்கிறா, நிரஞ்சனி உள்ளுக்க நிற்குது, என்ன செய்யறதோ ஒன்றுமா தெரியல, யாரோட கதைக்கிறது அப்படி இப்படின்னு. நான் என்னோட தெரிஞ்ச ஆட்கள் இங்கே ஃப்ரெண்டு அங்கே இங்கே அடிச்சு ஒன்றுமா என்னால் செய்ய முடியாம போயிட்டு.
கடைசியா பிறகு அவங்க CID ஏர்போர்ட்டுக்கு CID இருக்கிறாங்க. அந்த கஸ்டடியில எங்களை ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்தவங்க. எங்களோட எல்லா விஷயத்தையும் அப்படி இன்கொயரி அப்படி ஃபுல்லா எடுத்தவை, என்ன ஏன் இப்படி செஞ்சது, என்ன நடந்தது, எங்க இப்படி போனீங்க, என்ன இப்படி ஒவ்வொரு பேசஞ்சர்ஸும் இப்படி செய்யற இதுகள் வந்து அவைக்கு ஒரு ரெக்கார்ட் மாதிரி எடுப்பினம் போல எல்லாமே அவை கேட்டுன்னு நான் ஒப்புக்கொண்டுட்டேன். என்னன்னு சொன்னா உண்மையிலே எனக்கு எதுவுமே தெரியாது.
நிரஞ்சினி வந்து என்னண்டா அவ என்னத்துக்கு தப்பிச்சவாண்டா, அவ ஏயிலிருந்து செட் வரைக்கும் நடந்தது எல்லாமே அவ சொல்லிட்டா. இதுதான் நடந்தது, இப்படித்தான் நடந்தது எல்லாமே சொல்லிட்டா. சொன்ன உடனே அவைகளுக்கு ஓகே ஒரு விளங்கிட்டு தங்களால் முடிஞ்ச எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு கோர்ட்ஸுக்கு இவைகளை அப்படியே ஆஜர்படுத்தினது. என்ன ஆஜர்படுத்திட்டு என்ன நடந்தது?
ஆஜர்படுத்திட்டு எங்களுக்கு நாங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதுக்காக எங்களுக்கு ஒரு ஃபைன் மாதிரி ஒன்று கட்ட சொல்லி எங்களை ரிலீஸ் பண்ணிட்டோம். ரிலீஸ் பண்ணிட்டு பிறகு எங்களுக்கு ஒரு தவணை தந்தது. என்ன ஒரு வழக்கு தானே, அது தவணை தந்து பிறகு அது ஒரு 6-7 மாசத்துக்கு பிறகு அடுத்த தவணைக்கு பிறகு அது நார்மலாகவே எங்களுக்கு கிளியர் ஆயிட்டு. ஆனா அதுக்குள்ளேயும் நான் சில பேருக்கு ரொம்ப thank பண்ண வேண்டி இருக்குது.
ம் ம்
முகம் தெரியாத உறவுகளூடாக அந்த டைம் எனக்கு பெரிய ஒரு ஒரு உதவி கிடைச்சது.
அந்த கொழும்பங்கள்.
கொழும்பு அங்கிளா இருக்கட்டும், என் பேரண்ட்ஸ் ஒரு மாமாவா இருக்கட்டும், என் டியூஷன் பிள்ளைகள ஒரு அண்ணன் மாமாவா இருக்கட்டும், அந்த ரெண்டு உறவுகளும் தான் அந்த டைம் எனக்கு உண்மையில ஐயோ அந்த இருளுக்குள்ள இருந்து வெளியில வாரத்துக்கு பெரிய உதவின அந்த உள்ளங்கள்ன்றது அந்த அண்ணாவும் அந்த அங்கிளும் மட்டும்தான்.
ஓ ஓ ம் ரொம்ப நன்றி. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பயந்துட்டேன். ஏன்டா எனக்கு ஃப்ரெண்ட் ஆக்கள் எடுத்து கதைக்கும் போது எல்லாருமே என்ன சொல்லிடுச்சுன்னா, மலேசியா புத்தகத்தில் நீங்கள் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் இமிக்ரேஷனை நீங்கள் ரொம்ப ஏமாத்திட்டு நீங்கள் போட்டீங்க, அதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக jail வந்து ஒரு குறைஞ்சது 6 மாதம் மட்டும் இருக்கு. எனக்கு இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஒரு ஆள் 2 பேர் இல்லை, நான் கதைச்ச எல்லாருமே எனக்கு சொன்ன இது வார்த்தை. எனக்கு என்னடா செய்யறது, ஏது செய்யறது, எனக்கு கையும் ஓடையில காலும் ஓடையில, எனக்கு அச்சோ ஒன்றுமா எனக்கு புரியல. எனக்கு அவ்வளவு சொல்ல முடியாத அளவு எனக்கு அழுகு என்றா அது முன்னாடி சொல்றது அப்படி எனக்கு சொல்ல முடியாத.
நான் இவரோட கதைச்சா பிறகுதான் இவர் கொஞ்சம் காமானவர். ஏன்னா எனக்கு இவற்றை மனநிலை தெரியும். நான் என்ன இலங்கைன்ற ஏர்போர்ட் CID கஸ்டடியிலேருந்து நான் கதைச்சேன் இவரோட. அப்ப சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இருக்குதான், நீங்க யோசிக்காதீங்க, நான் ஓகேயா இருக்கிறேன்.
ம்ஹும்.
நான் நிறைய அழுதுட்டேன்.
ம்ஹும்.
நான் அழுத அழுக கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அப்படி அழுதுட்டேன்.
ம்ஹும்.
நான் பயந்துட்டேன். இந்த இலங்கைக்குள்ள வந்தோடனே அந்த பயம் ஓரளவுக்கு நான் ஓகே ஆயிட்டேன். என்னன்னு சொன்னா எப்படியாச்சும் நான் வீட்டை போயிடுவேன், வீட்டை உறவுகளை பார்த்துருவேன் ஒரு நம்பிக்கை வந்துட்டு. சொன்னீங்க யோசிக்காதீங்க, நான் ஓகேயா இருக்கிறேன், பிரச்சனை எல்லாம் சால்வ் அப்படின்னு சொல்லி.
ம்.
சில உறவுகள் வந்து சொல்லியிருந்தது, அக்கா உங்களோட பச்சை நல்லா இருக்குது, பச்சை குத்துனது இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி.
ஓ
அந்த என்னன்னு சொல்ல, இந்த நேபாள இதுல கஸ்டடியில இருக்கேக்குள்ளேயும் சரி, ஏர்போர்ட்டு CID கஸ்டடிக்கு இருக்கையும் சரி, போனே இல்லை, எல்லாம் போன் எல்லாம் வாங்கிட்டாங்களே. எனக்கு இவரோட கதைக்கவே இல்லாம போயிட்டு அவன் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து அந்த பயம் தானே. இப்ப ஜெயில கொண்டே போட்டுருவாங்களா, என்ன நடந்துரும்.
அதோட நான் இன்னொரு இதில் சொல்லிட்டு வரேனே, நான் இங்கேருந்து போன டைம்ல இருந்து இந்நாள் வரைக்கும் நிரஞ்சினி என்னோட ஒரு நாளைக்கு என்னன்னு சொல்றது 24 மணித்தியாலும் என்னோட லைன்லயே இருக்கு. தொடர்ந்து இல்லை. இப்போதானே இப்படி அலும்பினா ஒரு கோல், ஓகே இது நடக்கும், ஓகே சமைக்கும் போது கோல், படிப்பிக்கும் போது இருந்துட்டு எப்பயாவது இருந்துட்டு கோல், ஓகே அப்படியே நான் என்ன நடக்குது, நான் என்ன செய்யறேன்னு எல்லாமே அது நிரஞ்சினி எடுத்துக்கொண்டே இருக்கு.
அதான் நான் ஏன் உங்களுக்கு அதை ஏன் தெரியுமா அப்படி, ஏன் தெரியுமா அப்படி கதைக்கிறது எங்களோட வீடியோ முதல் முதல் வீடியோ எல்லாரும் பார்த்துருந்தா அவங்க அது சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்.
அப்ப நிரஞ்சினி
எங்களோட அப்பாண்ட இழப்பு வந்து நான் சொன்னேன் தானே, எனக்கு எல்லாமே சில எதிர்மறையான எண்ணங்களை வந்து அந்த இழப்பு வந்து தோற்றுவிக்கிற மாதிரி. அப்பாவுக்கு அடுத்ததா இப்ப கடவுள், பிறகு அப்பா அம்மா, பிறகு இப்ப இவ ரெண்டு பாக்கிக்குள்ள இவ தூரமா நிக்கக்குள்ள சின்ன சின்ன விஷயத்துக்கும் பயம் எனக்கு. ஏதாச்சும் நெகட்டிவா தோன்றது வந்து அந்த அப்பாண்ட இழப்பது அந்த டைம் இதால
இல்லை, இனி அப்படி இருக்கக்கூடாது ரஞ்சினி. என்னை கட்டி வந்ததுக்கு அப்படி நீங்கள் யோசிக்கக்கூடாது. அது நீங்கள் மாற்ற வேண்டிய ஒரு பெரிய ஒரு விஷயம். ஓகே, அப்போ எனக்கு என்னென்னா எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரம் ஒரு அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கும் நிரஞ்சனிக்குங்க. அப்போ இவ அந்த ஒரு 2-3 நாள் எந்த விதமான அப்டேட்டும் இல்லை என்னை குறித்து. அப்போ கதையும் இல்லை. அப்போ இவாக்கு பயங்கர டிப்ரெஷன் ஆயிட்டா. அப்போ அங்கே வச்சு இவ எடுத்த முடிவா, தன்னோட ஒரு போட்டோ கூட இல்லையே பாக்குறதுக்கு, ஒரு போன் இருந்தா ஓகே, ஒன்றும் இல்லை.
அங்க வச்சுதான் எடுத்த முடிவு.
அப்ப தன்னை கையில துஷாந்தின்ற முகம் இருந்தா தான் எப்ப வேண்டாலும் பார்த்துட்டே இருப்பேனே, சாகும்போது கூட தன்னை தன்னோடையே கொண்டு போய் அப்படி அந்த ஒரு எனக்கு இப்ப சிரிக்கிற அந்த டைம் எனக்கு அழுவா சொல்லி சொல்லி அழுத எனக்கு என்ன. அப்ப அதுதான் இந்த பச்சை குத்தினது இந்த ரகசியம் வரலாறு.
வரலாறு.
வரலாறு இதை எங்கட பிள்ளைய கூட நாளைக்கு பார்க்கும் போது என்ன
இல்ல, நான் இவரோட சிலவளை அடிபட்டு சொல்லுவேன்.
அழுகுறீங்களோ ஐயா.
இல்ல இல்ல, நான் இவருக்கு சொல்லுவேன், சாகைக்குள்ள ஒருத்தருமே ஒண்ணுமே கொண்டு போக மாட்டோம், ஆனா உங்களோட படத்தோட நான் செத்தாலும் போயிருவேன்.
அடிக்கடி இந்த ரஜினி சொல்ற வார்த்தை இது. அப்ப ஒரு மாதிரி எல்லாமே கிளியர் பண்ணி என்ன நான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு என்ன எல்லாமே கிளியர் ஆனது.
அதுக்குள்ளேயும் அவ்வளவு பயப்படுத்தினாங்க தெரியுமா?
ஓ
இப்ப கோர்ட்ஸ்ல வந்து தீர்ப்பு வந்து நீ 5 வருஷத்துக்கு போகலாம தந்துருவாங்களோ, இல்ல என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லி.
அப்படின்ட்டு. ஆனா ஒரு மாதிரி எங்கள்ட லோயர் நல்ல லோயர், நாங்கள் எல்லாமே நாங்கள் ஒப்புக்கொண்ட நாங்கள் என்ன இதுதான் நடந்தது என்று ஒப்புக்கொண்டதால மனிதாபிமான அடிப்படையில அவங்க ஏதோ ஒரு சட்டத்தின் இதுல ஃபைன் மட்டும் எடுத்துட்டு வார்ன் பண்ணிட்டு இனிமேல் இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம என்ன.
ஓ, அந்த ஃபைன் மட்டும் எடுத்துட்டு
அப்ப உண்மை இது. இந்த காணொளி நான் எதுக்காக நான் வந்து எல்லாருக்குமே நான் இது தெரியணுமென்று சொல்றேன். ஏன்டா சில பேர் வந்து வெக்கப்படுவினம் என்ன அப்படி இப்படின்ட்டு. ஆனா நிரஞ்சினி இந்த காணொளிக்கு முன் வந்ததுக்கு காரணம் என்னென்றா, இது வந்து 4 பேருக்கு எங்களை போல அங்க வெளிநாடுகள் எத்தனையோ பேர் இருக்கணும் நிரஞ்சினி நான் கல்யாணம் முடிக்காமல் 30 40 45 வயசுல இருக்கணும். உண்மையிலேயே அந்த அண்ணாக்கள் அவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும். ஆனா அவர்களும் இப்படியான எல்லாருக்கும் இது வந்து எப்படின்னா ஒரு லக்குன்னு தான் சொல்லுவேன். சில பேருக்கு ஓகே நல்லதா நடக்குது, ஆனா சில பேருடைய எங்களை போல இருக்கிற ஆக்களுடைய வாழ்க்கையில இது வந்து ஒரு ஒரு அன்லக்கின்னு சொல்ல முடியும் என்ன. அப்ப இப்படியான ஒரு ஆழம் தெரியாமல் யாருமே காலை விடாதேங்கோ, எல்லாமே விசாரிங்கோ. ஏதாவது இப்படியான ஒரு இது இருந்தா முன்னுக்கு பின் விசாரியுங்கோ, அவருடைய கண்டக்ட் எடுங்க. இப்போ எனக்கு அந்த ஏஜென்ட்டுன்ற அட்ரஸ் தெரியா, அவரை குறித்து எனக்கு எந்த விதமான ஒன்றுமே தெரியா. சொல்லப்போனால் அவருடைய முழு பேர் கூட எனக்கு ஒழுங்கா தெரியாது. இப்போ இப்படியான ஒரு முட்டாள்தனமான, நான் செய்த முட்டாள்தனமான வேலைகளை நீங்கள் செய்யாதீங்க. எதுவாக இருந்தாலும், ஒரு ஏஜென்ட் வேலையாக இருந்தாலோ சரி, இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு புரோக்கர், எதென்றாலும் வடிவா அலசுங்க, வடிவா எல்லாத்தையுமே அறிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ஓகே இது நடக்குமென்று இது பண்ணுங்க. முட்டாள்தனமாக நாங்கள் செய்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. இந்த காணொளி வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். என்ன ஏண்டா இப்போ வந்து கன பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே வந்த அப்புறம் கூட ரோட்டில் கண்டு கதைக்கும் போது கூட என்ன என்ன பேசிச்சுன்னா சில பேர் வந்து என்னத்துக்கு வந்தனே அப்படி இப்படின்ற.
நிச்சயமா.
அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், என்னுடைய தனிப்பட்ட கால் பிரச்சனை, கை பிரச்சனை, வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, நான் என்ன செய்ய முடியும் அங்கேருந்து, எதுவுமே பிரயோசனம் இல்லை.
ம்.
அப்போ இங்கேருந்து கூட இப்போ போகிறதுக்கு என்ன விசாரிக்கணும், என்ன மாதிரி விசா பிடிக்கணுமா, நான் போகிறேன். அப்போ நான் சொன்னேன், என்னுடைய முதல் போட்ட காணொலியை பாருங்க, தயவு செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு வரும். ஏன்னா இங்க இருக்கிற ஆக்களுடைய ஒரு மனதில் எப்படி இருக்குன்னா வெளிநாட்டுக்கு போயிடணும், எப்படி இருந்தாலும் எப்படினாலும் வெளிநாட்டுக்கு போயிட்டு எங்களுடைய வாழ்க்கை செட்டில் ஆயிடும்.
போயிட்டா சரி. ம்.
ஆனா தெரியாது. நான் கூட அப்படித்தான் இங்க இருக்கும்போது அங்க போனா தான் தெரியும் விசா எப்படி, விசாக்கு படுற பாடு எப்படி, விசா கிடைச்சா தான் அங்கே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம், இல்லாட்டிக்கு விசா இல்லாமல் வேலைக்கு போறோம்னாலும் ஒழிச்சு போகணும், ஒழுங்கான சம்பளம் வராது. ஏன்னா ரெண்டு பேர் செய்கிற வேலையை ஒரு ஆளுக்கு வேலையை தருவினை செய்ய சொல்லி எல்லாரும் சொல்லல, 100க்கு 90 விதமான இடங்கள்ல இப்படித்தான் இருக்குது. 10 விதமான ஆக்கள்லாம் நல்ல பத்திரம், நல்ல முதலாளி மாதிரி இருக்கணும், நல்ல மாதிரி சம்பளம் குடிக்கணும். என்ன 90 விதமான ஆட்கள் அப்படித்தான் ரெண்டு பேர் செய்கிற வேலையில ஒரு ஆள் செய்கிறது, விசா இல்லை, மொழி பிரச்சனை, என்ன செய்கிறது, கணக்க பிரச்சனைகள் இருக்கு. அப்ப என்ன சொல்றோம்டா, வெளிநாடு இருந்தா எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது, அது ஒரு நரகம். விசா கிடைச்சா ஓகே சொர்க்கம், இல்லாட்டிக்கு அதை போல ஒரு நரகம் எங்கேயுமே கிடையாது. அவ்வளவுதான். இங்க இருக்கிற என்னுடைய சொந்தங்கள் என்ன, என்னுடைய அக்கா, தம்பி, அண்ணாக்கள், தங்கச்சியாக்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கொள்ள ஒரு விடயம், வெளிநாட்டுக்கு போக விரும்புகிறவர்கள் என்னண்டா சரியான வழிகளை தேர்வு செய்யுங்கோ.
சரியான வழிகளை தேர்ந்தெடுங்க.
உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஒன்று கட்டி ஒரு ஸ்பான்சர் மூலம் அங்கே போங்கோ, இல்லாட்டிக்கு ஒரு ஒர்க்கிங் விசா, ஏன்னா இப்பெல்லாம் ஒர்க்கிங் விசா, ஒரு ஸ்டூடெண்ட் விசா அப்படி படித்து அப்படி போங்கோ.
ஒரு ஸ்டூடெண்ட் விசா
இந்த ஏஜென்ட் மூலம் நீங்கள் யாருமே போகாதேங்கோ. அது என்னண்டா, ஒன்று வந்து ஏஜென்ட் சில வேளை ஏமாத்தலாம், அவர் ஏமாத்தாட்டிக்கும் அந்த விதி ஏன்னா அந்த சில வேளைகளில் அந்த டைம் அது உங்களுக்கு ஏமாற்றத்தை கொண்டு வரும். ரெண்டாவது அங்கே போய் விசாக்கு படுற பாடு அது இந்த வார்த்தையால் சொல்ல முடியாது. நீங்கள் என்னுடைய காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளவுதான். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குமென்று நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு புதிய காணொலியிலை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றோம்.
பெறுகின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.